Chennai அருகே தீயசக்தி திமுக அமைச்சர், முன்னாள் அமைச்சர் மீது பெண்கள் பூக்களை விசிறியடித்த சம்பவம் ஸ்டாலின் அரசை மக்கள் வெறுக்க தொடங்கிவிட்டதை வெளிப்படுத்தியுள்ளது. திருநீர்மலையில் நடைபெற்ற விழாவில் பங்கேற்க வந்த தீயசக்தி திமுக அமைச்சர் அன்பரசன், நாடாளுமன்ற உறுப்பினர் டிஆர்பாலுவை வரவேற்க 200 ரூபாய் கொடுத்து கூட்டம் கூட்டப்பட்டதுடன் அவர்கள் நடந்து வரும்போது பெண்களிடம் பூக்களை அளித்து தூவும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டது. ஆனால் விடிய அரசின் மீது கடும் கோபத்தில் உள்ள பெண்களோ திமுகவினர் மீது ஒரே நேரத்தில் பூக்களை விசிறியடித்தனர். இதனால் ஆத்திரமடைந்த விடியா அமைச்சர் தீயசக்தி கட்சியின் பகுதி செயலாளர் ஜெயக்குமாரின் தோளில் தட்டி எச்சரித்தார். பணம் கொடுத்து ஓட்டுகளை வாங்கிவிடலாம் என நினைக்கும் திமுக மீது பெண்கள் மத்தியில் கடும் அதிருப்தி இருப்பதாக பெண்கள் தெரிவிக்கின்றனர். ஸ்டாலின் அரசு அவசர கதியில் திறந்த சென்னையை அடுத்த கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தில் அடிப்படை வசதிகள் இன்றி பயணிகள் இன்னலுக்கு ஆளாகும் அவலம் தொடர்கதையாகியுள்ளது. வார விடுமுறை மற்றும் தமிழ் புத்தாண்டு விடுமுறையை ஒட்டி ஏராளமானோர் சொந்த ஊர்களுக்கு செல்ல பேருந்து முனையத்தில் குவிந்தனர். பௌர்ணமி கிரிவலத்தை முன்னிட்டு திருவண்ணாமலை மற்றும் பல்வேறு மாவட்டங்களுக்கு செல்ல போதிய பேருந்துகள் இயக்கப்படாததால் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகினர். இதனால் சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக பயணிகள் காத்து கிடக்கும் அவல நிலை ஏற்பட்டது. மேலும் பேருந்து நிலையத்தில் போதிய உட்கட்டமைப்பு வசதிகள் மேற்கொள்ளப்படாததால் பயணிகள் போதிய இருக்கைகள் இல்லாமல் அவதியடைந்தனர். மேலும் டிக்கெட் முன்பதிவு இயந்திரம் செயலிழந்துள்ளது. வெற்று விளம்பரத்திற்காக இல்லாமல் மக்களின் நலனில் சிறிதேனும் அக்கறை கொண்டு உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த வேண்டுமென பொதுமக்கள் வலியுறுத்துகின்றனர்.